பல பிரச்சனைகளை கடந்து விடாமுயற்சி படம் நேற்று ரிலீஸ் ஆயிருக்கு. படம் எப்படி இருக்குது, படத்தோட கதை என்ன, படத்துக்கு போகலாமா வேணாமான்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு படத்தோட கதை என்னன்னு பார்ப்போம். ஆல்ரெடி உங்களுக்கு இந்த படத்தோட கதை தெரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஹாலிவுட் படம் பிரேக் டவுன் படத்தோட ரீமேக் தான் இந்த படம். அது த்ரிஷாவும் அஜித்தும் கணவன் மனைவி, அவங்க ரெண்டு பேரும் 12 வருஷமாக சேர்ந்து வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு டைம் த்ரிஷாக்கு அபார்ட் ஆகுது. இதனால் ரெண்டு பேர்த்துக்கும் மனக்கசப்பு ஏற்படுது. இதுக்கும் நம்ம சேர்ந்து வாழ வேண்டாம், பிரிஞ்சிடலாம் அப்படின்னு முடிவு எடுத்து டைவர்ஸ்க்கு அப்ளை பண்ணுறாங்க. இதுக்காக த்ரிஷாவை அவங்க அம்மா வீட்டில் விடுறதுக்காக ajith காரில் கூட்டு போய்கிட்டு இருக்காரு. போகிற வழியில் அவருக்கு வண்டி பிரேக் டவுன் ஆயிடுது. அந்த இடத்துல த்ரிஷா கடத்திட்டு போயிடுறாங்க. த்ரிஷா கண்டுபிடிச்சாரா இல்லையா, அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்தாங்களா இல்லை பிரிஞ்சாங்களாங்கிறது தான் கதை. படம் ஃபுல்லாக ajith வந்து த்ரிஷா தேடிக்கிட்டே இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. இடையிட சின்ன சின்ன பிளாஷ்பேக்லாம் வந்துக்கிட்டு இருக்கு. அவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ளே அந்யோன்யம் இதெல்லாம் காட்டிக்கிட்டு இருக்காங்க. படத்தில் பெரிய ப்ளஸ்ன்னு என்ன கேட்டால் இந்த படத்தில் ajith தான். அஜித்தை தவிர வேறு யாரும் இல்லைன்னு சொல்லுவேன். ரொம்ப சிம்பிளாக காட்டிக்காங்க. ஒரு பெரிய நடிகர் நடிச்சிருக்காங்க, ஒரு ஆர்ப்பாட்டம் எந்த இதுவுமே இல்லாமல் சிம்பிளாக நம்மளை மாதிரி ஒரு ஆள் நடித்தா எப்படி இருக்கும் அது மாதிரி நடிச்சிருக்காங்க. அது மிகப்பெரிய ஹைலைட்டுன்னு நான் சொல்லுவேன். மற்றபடி இதில் வேறு யாருக்குமே நடிப்பு இல்லை. ஆரவ், ரெஜினா எல்லாருமே வராங்க. அவங்க யாருமே மனசில் நிற்காமல் இருக்குது. அர்ஜுன் சார் இருக்கா, அர்ஜுன் தான் இதில் பெரிய வில்லனாக காட்டுறாங்க. ஓகே, பரவாயில்லன்னு நடிச்சிருக்காருன்னு தான் நான் சொல்லுவேன். அனிருத்தோட மியூசிக்குன்னு பார்த்தோம்னா பரவாயில்ல, 2 சாங் நல்லாயிருக்கு. பேக்ரவுண்ட் மியூசிக் அங்கங்கே நல்லாயிருக்கு. ஓகே, எந்த குறையும் சொல்கிறதுக்கு இல்லை. இந்த படத்தை எனக்கு ஒரு மைனஸ்ன்னு தோன்றது என்னென்னா, ajith Trisha வர சீனில் கொஞ்சம் சுவாரஸ்யம் இல்லாமல் இருக்குது. அதுக்கு மட்டும் கொஞ்சம் சுவாரஸ்யத்தை ஏற்றிருந்தாங்கன்னா த்ரிஷா காணாம போன சீனப்போ நம்மளும் ஐயோ காணாமல் போயிட்டாங்களே எப்படி கண்டுபிடிப்பாரு அப்படின்னு அந்த பதட்டமும் நமக்கு வந்திருக்கும். அந்த இன்ஃபெக்ட் ஏற்படுத்தாதனாலேயே படத்தோட ஒன்றி நம்மளால் போக முடியலன்னு நான் நினைக்கிறேன். இந்த படத்தோட டைரக்டர் மகிழ் திருமேனி அவரோட போக்கில் எடுத்திருந்தா படம் இன்னும் ஹைலைட்டாக செம்மையாக இருந்திருக்கும். ரீமேக் எடுக்கிறேன்னு சொல்லி கொஞ்சம் சொதப்பிட்டார்னு நான் நினைக்கிறேன். ரெண்டாவது, இந்த படம் கொஞ்சம் லென்த்தாக போகிற மாதிரியே இருக்குது. அவர் தேடிக்கிட்டே இருக்கிற மாதிரியே காட்டியிருக்கிறதுனால நம்ம கொஞ்சம் போர் அடிக்குது. அதை கொஞ்சம் சேஞ்ச் பண்ணிக்கலாம், இல்லை சுவாரஸ்யத்தை கொஞ்சம் ஏற்றிருக்கணும்னு நான் நினைக்கிறேன். கணவன் மனைவிக்குள்ளே பிரச்சனை வந்தால் பிரிவு தான் முடிவில்லை, அவங்களுக்குள்ளே பேசணும்னா திருப்பி சேர்ந்து சந்தோஷமாக வாழலாங்கிறத ஒரு கண்டென்ட்டாக எடுத்திருக்காங்க. அது இன்னும் கொஞ்சம் நல்லா எடுத்திருந்தால் படம் இன்னும் பெரிய லெவலில் பேசப்பட்டிருக்கும். மொத்தத்தில் விடாமுயற்சி படத்தை பற்றி சொல்லணும்னா அஜித்னாவே மாஸ் தான். அந்த மாஸ் இல்லாமல் அஜித்தை சிம்பிளாக பார்க்கணும்னு வச்சிங்கன்னா இந்த படத்துக்கு போங்க. நிச்சயமாக இந்த படம் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஃபஸ்ட் ஹாஃப் விட செகண்ட் ஹாஃப் வந்து பார்க்க கொஞ்சம் நல்லா இருக்குன்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் விடாமுயற்சி படம் பார்த்துட்டீங்களா? உங்களோட கருத்தை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இன்னொரு வீடியோட சந்திக்கிறேன். பாய்.